Mayilon Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். 2025 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதைத்தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். மேசராசிக்கு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் ராசியில் கடந்த ஒரு வருஷமாக இருந்த குரு உங்கள் ராசியை விட்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான மிதுனத்துக்கு போகிறாரு. இந்த குரு உங்களுக்கு என்ன விதமான நன்மை மற்றும் தீமைகளை செய்ய போகிறார், அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த ஒரு வருஷ குரு உங்களுக்கு சில நன்மைகள் சில தீமைகள் ரெண்டையும் கலந்து தான் செஞ்சிருப்பாரு. உதாரணத்துக்கு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு கருக்கலைப்பு நடந்திருக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் வீடு வாங்கியிருப்பாங்க. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் வெளிநாடு பயணம் போயிருப்பாங்க. சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்ற ஒரு யோசனை ஒருத்தருக்கு போய்கிட்டு இருக்கும். இது எல்லாமே தயாரிப்பு வேலைகளால் நடந்திருக்கும். ரிசல்ட் எப்பங்க? இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். யார் யாருக்கு ரிசல்ட்டு நல்ல விதமாக இருக்கும்? முதலீடு சம்பந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். தங்கம் வைரம் வியாபாரம் அதை சம்பந்தமான வியாபாரங்கள் நல்லா இருக்கும். கால்நடை வளர்ப்பு நல்லா இருக்கும். உணவு தானிய உற்பத்தி மற்றும் விற்பனை நல்லா இருக்கும். துணி, ஆடம்பர பொருட்கள், வாசனை திரவியங்கள், இதை ஒட்டி நடக்கக்கூடிய எல்லா தொழில்களும் நல்லா இருக்கும். தொழில்களை பெருசுபடுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். பால் உற்பத்தியில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். கஸ்டமர் சர்வீஸ், மார்க்கெட்டிங், பெண்களை வேலைக்கு வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், இந்த தொழில்களில் இருந்து நல்ல வருமானம் வர தொடங்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த தொழில்களில் இருந்து வருமானம் வர தொடங்கும். ரெண்டாம் இடத்துக்கு குரு போயிட்டார் இல்லைங்களா, வருமானத்தை கொடுக்கும். போன வருஷம் இந்த கருக்கலைப்பு நடந்துச்சு பாருங்க, அதனுடைய நீட்சியை இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுப்பாரு. உங்க வயசு இல்லை உங்க மனைவியுடைய வயசு, ஒரு கணவன் இல்லது மனைவியுடைய வயசு 24, 36 இந்த வயசுல இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது. 25 வயசுனாலும் ஒரு ஆண் குழந்தை இருக்குது. 31 அப்படின்னாலும் ஆண் குழந்தை இருக்குது. அப்போ ஆண் குழந்தைக்கான அதிகப்படியான வாய்ப்பை இந்த வயதுகள் வைத்திருக்கின்றன. இதே உங்க வயசு 27 வயசு, 32 வயசு, 33 வயசு, ஆணுக்கோ பெண்ணுக்கோ 18 வயசு, 18 முடிஞ்சு இப்போ தான் 19 வயசு போகுதுங்க அப்படின்னா 22 வயசு நடக்குதுன்னாலும் பெண் குழந்தை தான் பிறக்கும். குழந்தைக்காக ஏங்கினவங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை தருதுங்க. போன வருஷம் 5ல் உட்கார்ந்த கேது வந்து இந்த குழந்தையோடைய சில சிக்கல்களை உருவாக்கி விட்டுச்சு இல்லையா? இப்போ அந்த கேது வந்து நகருது. அதனால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை தரும். கல்வியில் மேன்மை கிடைக்கும். யாருக்கெல்லாம்னா மறுபடியும் உணவு சார்ந்த கல்வியில் இருக்கிறவங்களுக்கு மேன்மை கிடைக்கும். ஆராய்ச்சி கல்வி படிக்க போகலாம். வணிகம் சார்ந்த கல்வியில் இருக்கிறவங்களுக்கு ஆராய்ச்சி கல்வி போகிறோம். மேல் கல்வி, ஆராய்ச்சி கல்வி, கல்லூரி கல்வி, இந்த மாதிரி எல்லாமே நல்லாயிருக்கும். வீட்டில் ஒரு படிக்கிற குழந்தை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் விளையாட்டுத்தனம் பண்ண ஆரம்பிக்கும், குறும்பு பண்ண ஆரம்பிக்கும். வீட்டில் ஒருத்தர் வெளிநாடு போகலாம் அப்படின்னா சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளப்பி விடும். போன வருஷம் கொடுத்ததை விட இந்த வருஷம் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கிற குரு 8ஆம் இடத்தை பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னும். ரொம்ப நாள் முன்னாடி முதலீடு பண்ணி வச்சிருந்த பணமெல்லாம் இப்போ வர தொடங்கும். பெரிய ஆர்டர் வந்து கிடைச்சி உங்களுக்கு புது வியாபார வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல ராகு இருக்கு இல்லைங்களா, வியாபார விருத்தியை பற்றி ஏற்பாடு பண்ணும். இன்னொரு பிரான்ச் போடலாம், வெளியூரில் போய் தொழில் செய்யலாம், அந்த ஊர்லெல்லாம் தொழில் வாய்ப்பு நிறைய இருக்கு. வேற்று மொழி வேற்று மதத்தை சேர்ந்தவங்க கிட்ட இருந்து நாம வந்து தொழில் பண்ணலாம், ஆன்லைன்ல தொழில் பண்ணலாம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, அது சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்னு ஒரு செக்டார் இருக்குது. அந்த செக்டாரில் வேலை செய்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்சூரன்ஸில் வேலை செய்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ ரிஷபராசியில் பிறந்திருந்து நான் சொன்ன துறைகளோடு இருக்கிறவங்க எல்லாருக்கும் கல்வி, அதை சார்ந்த கல்வி சூப்பராக இருக்கும், அதை சார்ந்த தொழிலும் நல்லா இருக்கும். நீங்கள் அந்த துறையில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு ஊதிய உயர்வு, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் ரிஷபராசிக்கு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ரொம்ப நல்லா இருக்குது. இரும்பு, அழுக்கு, கழிவு பொருட்கள் இது போன்ற தொழில்களை ஒட்டி ஏதாவது போனீங்கன்னா அங்கே மட்டும் நீங்கள் கொஞ்சம் அடி வாங்குவீங்க. அந்த இடம் கவனமாக இருக்கணும். சுரங்கம் அந்த மாதிரியெல்லாம் யாராவது உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு போங்க. வீடு விற்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும், நிலம் விற்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். ரிஷபராசியில் இருக்கிற நீங்கள் கவனித்து பார்த்துட்டு இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல போடுங்க. உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ல போடுங்க. வம்பு வழக்கு நோய் ஏதாவது இருக்குதா அப்படின்னா ஆமாங்க, வம்பு வழக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. நோய் மட்டும் நீண்ட நாட்களான நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தொடை, கொழுப்பு கட்டி, சுகர் வர்றது, மூளை சார்ந்த ஏதாவது சின்ன தொந்தரவு, இதயத்தில் சிறு கோளாறு, இது போன்ற விஷயங்கள் வரும். இது வரணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று மே மாதம் 15ஆம் தேதியில இருந்து ஜூன் மாதம் 5ஆம் தேதிக்குள்ளே பிறந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா டிசம்பர் மாதம் 15ஆம் தேதியில இருந்து ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே பிறந்திருக்கணும். இந்த டைம் ஃப்ரேமில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற நெருக்கடி கண்டிப்பாக வரும். சின்ன விஷயந்தான். ஒரு சின்ன டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாலே போதும், சுகரா ப்ரெஷரா என்ன காரணம் கண்டுபிடிச்சிடலாம். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வீட்டில் சில சில வேலைகளை செய்ய வைக்கும். இருக்கிற வீட்டில் ஏதாவது மராமத்து பணிகள் நடக்கும். ரொம்ப நாள் இந்த வீட்டில் இதை மாற்றணும் அதை மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை மாற்றுவீங்க. குறிப்பாக எலக்ட்ரிக்கல் கரண்ட் சம்மந்தமான வேலைகளெல்லாம் நடக்கும். கழிவு நீரெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ண ஆரம்பிப்பீங்க. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா இப்போ அம்மாவுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அம்மாவுக்கு கண்டிப்பாக ஒரு சர்ஜரி இருக்கும். 4ஆம் இடத்துல கேது, அது எப்படி அந்த ஒரு சிக்கலை உருவாக்கும். அம்மா வகையறாவில் யாராவது ஒருத்தர் கோர்ட்டு கேஸுன்னு அலைய ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைன்னா அம்மா வகையை சேர்ந்த யாராவது ஒருத்தர் சட்டம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஜோதிடத்தின் மீது ஆர்வம் வரும், மாய மாந்திரீகங்கள் மீது ஆர்வம் வரும், சித்த மருத்துவம் ஆர்வம் வரும். இப்படி உங்களுடைய ஆர்வங்களை தான் லைட்டாக திரும்ப ஆரம்பிக்கும். அடிஷ்னல் கோர்ஸாக சில விஷயங்களை படிக்க ஆரம்பிப்பீங்க. ரிஷபராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்து தான் நடக்குது. குடும்பம் வகையில் சூப்பராக இருக்குது, பொருளாதாரம் வகையில் சூப்பராக இருக்குது. சிக்கல் எங்கே வந்து உட்காருதுன்னா தாயார் வகையில், தாயார் வகையரா வகையில் தான் பிரச்சனையே. அம்மா, அம்மா வழி, அம்மா, அம்மாவோட அம்மா, இல்லைன்னா அம்மா கூட பிறந்தவங்க, இவங்க வகையில் எல்லாமே ஏதாவது ஒரு குழப்பம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதனுடைய பாதிப்புகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நெஞ்சு காஞ்சி போகிறது அப்படின்னு ஒரு சின்ன சிக்கல் வரும். ட்ரை காஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, வறட்டு இருமல். பிள்ளையாரை கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிட்டே வரும். அது எந்த ஊரில் இருக்கிற பிள்ளையாரானாலும் பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் சரி, பிள்ளையாராக இருந்தால் மட்டும் போதும். ஒரு குடம் தண்ணியை ஊற்றி ஒரு சூடம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டு வாங்க, முக்காவாசி பிரச்சனை தீர்ந்துடும். வெளியூர் வெளிநாடு பயணம் போகிறவங்க போகலாம். 10ல் ராகு இருக்குது, 8ஆம் இடத்தை குரு பார்க்குது. அதனால் தொழில் சார்ந்து வியாபாரம் சார்ந்து வேலை சார்ந்து பயணங்கள் அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷனும் வயிறு சம்பந்தமான பிரச்சனையும் தவிர்க்க முடியாததாக போயிடும். கான்ஸ்டிபேஷன் சிக்கல் வரலாம். அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பலன் பொதுதாங்க. பெண்களுக்கு அப்படின்னா யூரினரி இன்ஃபெக்ஷன், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், அப்படி இல்லைன்னா சுகர், கிட்னி சார்ந்தது, கண்ணு சார்ந்தது வரும். ஆண்களுக்கு வரும். இந்த கர்ப்பப்பை சார்ந்ததை மட்டும் ஒதுக்கி வச்சிடலாம். உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு கலை, காவ்யா, சுரேஷ், லட்சுமி, ஐஸ்வர்யா, சௌந்தர்யா, மலர்விழி இது போன்ற பெண்களும், ஆண்கள் வகையில கோபால், ரங்கநாதன், சக்தி, மதன், ராகவன் இது போன்ற பேர்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு உதவி செய்வதற்கு வரக்கூடியதாக இருக்கும். இந்த போன்ற புதிய நபர்களையோ இல்லை பழைய நபர்கள் எடுத்தோ பகைகள் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணிக்கிங்க. இவங்க உங்களுக்கு இந்த வருஷம் பெரிய உதவிகளை செய்ய போறாங்க. உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னா பெண் தெய்வங்களை பிடிச்சிக்கிங்க, பெருமாளை பிடிச்சிக்கிங்க. எந்த கோயிலில் இருந்தாலும் சரி, அது ஒரு பெண் தெய்வமா இருந்தால் போதும். சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா கூட அங்கே ஒரு பெண் தெய்வம் இருக்கும், அம்பாள் இருப்பாங்க. பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னாலும் அங்கேயும் ஒருத்தர் தாயார் அப்படின்னு இருப்பாங்க, மகாலட்சுமின்னு இருப்பாங்க. அவங்கள பிடிச்சிட்டு சாமி கும்பிடுங்க. அந்த பெண் தெய்வங்களுக்கு வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. ஒரு குங்குமத்தில் வழிபாடு செய்யுங்க. ஒரு இனிப்பு, பாயாசம், பஞ்சாமிர்தம் இது போன்ற பொருட்களை கொடுத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். பிரசாதம் கொடுக்கறதுன்னு முடிவாயிட்டா கோயிலுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுங்க. அவங்க தான் உங்களுடைய பிரசாதத்துக்கு அதிகப்படியான மரியாதையை உருவாக்கி தரும், அதனுடைய பலனை அதிகப்படுத்தி தரும். கோயிலுக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு காசு தான் பிரதானம், கோயிலுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு பிரசாதம் தான் பிரதானம். உங்களுடைய ராசிக்கு சில தாந்திரீக பரிகாரங்கள் சொல்லணும்னா, ஒரு வெள்ளி காசை எடுத்து பூஜை அறையில விளக்குக்கு பக்கத்துல வச்சிருங்க, இல்லை விளக்குக்கு அடியில வச்சிருங்க. தினசரி நீங்க சாமி கும்பிட்டே வாங்க. இல்லையா உங்களுடைய பர்ஸில் ஒரு வெள்ளி காசு வச்சுக்கிங்க, பர்ஸில் ஒரு கல்கண்டு வச்சுக்கிங்க, பர்ஸில் கொஞ்சோண்டு குங்குமம் வச்சுக்கிங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை உருவாக்கி தரும். கூடவே உங்களுக்கு ஏதாவது கெட்ட பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதை நீக்கி தரும். வெண் தாமரையை வச்சு சாமிக்கு வந்து சாமியோட பாதத்துக்கு வெண் தாமரையை கொண்டு போய் சேர்த்துங்க. இந்த வெண்தாமரை வழிபாடு ரிஷபராசிக்கு அவ்வளோ அற்புதம், மிகப்பெரிய நன்மையை செஞ்சு தரும். ஒரு முறை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு கிடைச்ச நன்மைகள், நாம சொன்ன பலன்களில் உங்களுக்கு எவ்வளோ தூரம் நடந்திருக்குது இப்படிங்கிற இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் நீங்கள் கமெண்ட்ல எழுதுங்க. உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோவில் அதற்கு உரிய விடைகளை கொடுத்துடலாம். ரொம்ப நெருக்கடி, ரொம்ப சிக்கல் இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இல்லைன்னா அஷ்டமி நவமி இந்த நாட்களில் கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் அந்த பெண் தெய்வத்தையும் நவகிரகங்களையும் கால பைரவரையும் கும்பிட்டு வாங்க. நான் சொல்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மட்டும் இந்த விஷயத்தை செய்யுங்க.
நிறைய பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நாம் இவ்வளவு நேரம் சொன்னது ரிஷபராசிக்கான பொது பலன். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கும் தசாபுத்திகளும் அனுசரித்து இந்த பலன்களில் சில வேறுபாடுகள் வரலாம். உங்களுக்கு உண்மையிலே எப்படி இருக்குது, துல்லியமாக எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சரியான ஜோதிடரை அணுகி ஆலோசனை பெறுவதன் மூலமாக நீங்கள் வரக்கூடிய ஒரு வருஷத்தை ஈஸியாக கடந்து போவதற்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.